பட்டி தாழ்த்தப்பட்ட இளைஞர் கண்ணன் மீதான சாதி வெறியாட்டத்தை கண்டித்து பாதிக்கப்பட்ட பட்டியல் மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெற வலியுறுத்தியும் திராவிடர் விடுதலை கழகம் மக்கள் கலை இலக்கிய கழகம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, தோழர் மணியமுதன், தோழர் ராமலிங்கம் உள்ளிட்ட தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு பின்னர் இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா மெய்யப்பன் அவர்களே, பெருமதிப்புக்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, இன்னும் பல்வேறு தோழமை இயக்கங்களை சார்ந்த ஜனநாயக சக்திகளே, நான் சார்ந்திருக்கக்கூடிய tamilpuligal கட்சி சார்பில் பங்கேற்றிருக்கக்கூடிய கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தம்பி மௌலி வள்ளுவன் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, நீதிவேந்தர் அவர்களே, சிவா வள்ளுவன் உள்ளிட்ட தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய tamilpuligal சார்பில் என் பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். காயாம்பட்டி முதல் கல்லுப்பட்டி வரை மதுரை மாவட்டத்தில் சாதி வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிற கொடுமையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரை என்று பெருமை பேசுகிறோம். திருக்குறள் அறநூல், நம்முடைய அறநூல் திருக்குறள் நம்முடைய மாமதுரையில் தான் அரங்கேறியது என்று பெருமையாக கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் மதுரை மாவட்டத்தில் நாம் அனைவரும், குறிப்பாக ஆட்சியாளர்கள் வெட்கப்படுகிற அளவிற்கு ஒரு கேடுகட்ட அவலம் மதுரை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காயாம்பட்டியில தமிழர் திருநாள் என்று ஒரு சாதி வெறியாட்டம். காயாம்பட்டி கண்ணனை அவருடைய மனைவி பிள்ளைகள் கண் முன்னரே நிர்வாணப்படுத்தி சித்திரவதை செய்து கொடூரமாக சாதி வெறி கும்பல் தாக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக நிர்வாணப்படுத்துவது அல்லது இதைவிட இழிவான ஒரு வன்கொடுமை தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று சொன்னால் குஜராத், ஒரிசா போன்ற வடமாநிலங்களில் தான் இப்படிப்பட்ட சாதி வெறி தாக்குதலை நாம் பார்த்திருக்கிறோம். கண்டித்து அதற்காக போராட்டங்களை மதுரை மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆனால் மதுரை மண்ணிலே ஒரு குஜராத்தை போன்று, ஒரிசாவை போன்று, அல்லது கயர்லாஜியை போன்று மனைவியின் கண்முன்னே ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனை நிர்வாணப்படுத்தி அடிக்கிறார்கள் என்று சொன்னால், சித்திரவதை செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சாதி வரி கும்பல் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கோ அல்லது காவல்துறைக்கோ அல்லது மாவட்ட நிர்வாகத்திற்கோ துளியளவும் அஞ்சவில்லை என்பதைத்தான் இந்த சம்பவம் காட்டுகிறது. காயாம்பட்டி கண்ணன் அல்ல அப்படி என்ன குற்றம் விளைவித்தார்? ஒத்தக்கடை மலையை கொள்ளையடிப்பதற்கு ஏதாவது சதித்திட்டம் தீட்டினாரா? அல்லது அங்க இருக்கக்கூடிய குவாரிகளை சட்டத்துக்கு புறம்பாக குவாரிகளில் கல்வெட்டி எடுத்து சென்றாரா? அல்லது மணல் கொள்ளையில ஈடுபட்டாரா? சாதாரண ஒரு சாமானிய மனிதன், ஒரு கூலி தொழிலாளி, உழைக்கும் மனிதன் பொங்கல் திருநாளில் தன்னுடைய குடும்பத்தினரோடு வாகனத்தில் செல்கிறான். அதை பார்த்த சாதி வெறி கும்பல், குடிபோதையில் இருந்த அந்த சாதி கும்பல் தலைக்கு சாதி வெறி உச்சியில ஏறி ஒரு பறையன் எல்லாம் நம் கண்முன்னே, அதுவும் இருசக்கர வாகனத்திலே போகிற அளவிற்கு அவனுக்கு சாதி கொழுப்பு வந்ததா, வந்து விட்டதா என்று சொல்லி வழிமறித்து கொடூரமாக தாக்கி இருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரிகள், ஒத்தக்கடை காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் மறுநாளில் இந்த பட்டியல் சமூகத்தில் சார்ந்த 27 பேர் மீது ஒரு பொய் வழக்கு போடுகிறார்கள் என்று சொன்னால், மதுரை மாவட்டத்திலே கவுண்டர் கம்ப்ளைண்ட் என்று சொல்லப்படுகிற இப்படிப்பட்ட வழக்குகள் பட்டியல் சமூக மக்கள் மீது பல இடங்களில் இப்படிப்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. இது ஏன் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீர்த்து போவதற்கு ஒரு யுக்தியாக சாதி வெறியர்களும் அவர்களோடு கூட்டு சேர்ந்து காவல்துறை அதிகாரிகளும் இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் மீது 27 பேர் மீது ஒரு பொய் வழக்கு. இந்த பொய் வழக்கை போடுவதற்கு காவல்துறைக்கு எப்படி துணிச்சல் வருகிறது? எப்படி துணிச்சல் வருகிறது என்று சொன்னால், காக்கி சட்டைக்குள் சாதி ஒளிந்து கிடக்கிறது. அந்த மனநிலையிலே இந்த மக்கள் மீது 27 பேர் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள் இந்த காவல்துறை, ஒத்தக்கடை காவல்துறை. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீர்த்து போவதற்கு இப்படிப்பட்ட யுக்தியை தொடர்ச்சியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே ஜல்லிக்கட்டிற்காக நாம் மதுரை மண்ணிலே ஒரு வீரியமான போராட்டத்தை தொடங்கினோம். இந்த மதுரை மண்ணிலே நடைபெற்ற இந்த போராட்டம், தமுக்கம் போராட்டம் மெரினா வரை நீடித்தது. தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்தது. உலக புகழ் பெற்ற இந்த ஜல்லிக்கட்டை நாம் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஜல்லிக்கட்டில் கூட மாடுபிடி வீரன் தமிழரசன் மீது சாதி வெறியாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆதிக்க சாதிகளை மாடை பிடிக்கிற போது அவனை சாதியை சொல்லி இழிவுபடுத்துகிற ஒரு போக்கு தமிழரசன் மீது நடந்து கொண்டிருக்கிறது. இது ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் சொன்னால், இந்த மதுரை மாவட்டத்திலே சாதி வெறியாட்டம் மிக தீவிரமாக உக்கிரமாக தலைவிரித்தாடுகிறது. இதே திருமங்கல் இங்கே இருக்கக்கூடிய பேரையூர் அருகே இருக்கக்கூடிய கல்லுப்பட்டி என்கிற கிராமம், கோபால் நாய்க்கன் என்கிற நாய்க்கன்பட்டி என்கிற ஊர். அந்த ஊரிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு 50 குடும்பங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊரிலே கழிப்பறை இல்லை, அந்த மக்களுக்கு சுடுகாடு இல்லை, அந்த மக்களுக்கு குடிநீர் இல்லை, மின்சாரம் இல்லை, அடிப்படை வசதி இல்லை. இதையெல்லாம் செய்யாமல் அந்த ஊரிலே திடக்கழிவு மேலாண்மை திட்டம் என்கிற பெயரிலே ஒரு திட்டத்தை அமல்படுத்துகிறார்கள். திடக்கழிவு மேலாண்மை திட்டம் என்று சொன்னால் என்ன? ஊரில் இருக்கக்கூடிய ஊர் சாதி இந்துக்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் எடுத்து வந்து மொத்தமாக ஒரு இடத்திலே போட்டு அதை தரம் பிரித்து தரமில்லாத குப்பைகளை எல்லாம் தீ வைத்து அதை இப்படிப்பட்ட வேலையை செய்கிற ஒரு நிலையத்தை அங்கே அமைக்கிறார்கள். அந்த குப்பை, அந்த நிலையம், அந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் எழுப்பப்படுகிற அந்த கட்டடம் ஒன்று ஊருக்கு வெளியே இருக்க வேண்டும், அங்கே மக்கள் யாரும் இருக்கக்கூடாது. ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோபால் நாய்க்கர் என்கிற பட்டி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊரிலே பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்களுடைய அந்த மக்களுடைய நிலத்திலே, சொந்த நிலத்திலே 85 சென்ட் நிலம், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலம் 85 சென்ட் நிலம். அந்த நிலத்துல அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர், சில்லார்பட்டி பஞ்சாயத்து தலைவர் ஞானசேகரன் என்கிற ஒரு சாதி வெறியன் திடீரென்று இந்த ஊரிலே குப்பை திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை நாங்கள் அமைக்கப் போகிறோம் என்று வருகிறார். ஒப்பந்தக்காரர்களை கூப்பிட்டுக் கொண்டு, அடியாட்களை கூப்பிட்டுக் கொண்டு இதே பொங்கலான் என்று வருகிறார்கள். அப்படி வருகிற போது தாழ்த்தப்பட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எதிர்ப்பு தெரிவிக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்து அங்க இருக்கக்கூடிய ஞானசேகரன் என்கிற சாதி வெறியன் சில்லார்பட்டி ஊராட்சி தலைவர் சொல்லுகிறான், சாதியை சொல்லி இழிவாக திட்டுகிறான். இந்த ஊரிலே நான் 100 நாள் வேலை கொடுத்தால்தான் உனக்கு குடிப்பதற்கு கஞ்சி, குடிப்பதற்கு கஞ்சி இல்லாத கேடுகட்ட நாய் நீ என்னை எதிர்த்து பேசுகிற அளவிற்கு வந்து விட்டாய் என்று சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை மிக இழிவாக சாதியை சொல்லி திட்டுகிறான். அப்படி திட்டிவிட்டு மக்கள் அச்சப்படுகிற போது திட்டிவிட்டு பின்வாங்கி சென்று விடுகிறார்கள். மக்கள் எல்லாம் வேலைக்கு சென்ற பிறகு அந்த ஊருக்குள் புகுந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சொந்தமான பட்டா நிலத்தில் வானத்தை தோண்டி அங்கே ஒரு காங்கிரீட் பெல்ட்டை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஏன் சொல்கிறேன் சொன்னால், நாம் கழிப்பறை கேட்கிறோம், குடிநீர் கேட்கிறோம், மயான சாலை கேட்கிறோம். இதையெல்லாம் நம் சேரிக்குள் வர மறுக்கிறது. ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் நம் ஏரி நம் பகுதிக்குள் கொண்டு வந்து ஒரு எரியூட்டுவதற்கு ஒரு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் என்கிற பகுதியிலே அந்த ஊரிலே அதுவும் பட்டா நிலத்திலே அமைக்கிறார் என்று சொன்னால் புகார் கொடுத்து இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. யாராவது புறநகர் காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள் இருந்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இதே கல்லுப்பட்டி அருகே இருக்கக்கூடிய கோபிநாயக்கப்பட்டி என்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பகுதி புகார் கொடுத்து 5 நாள் ஆகிவிட்டது, 6 நாள் ஆகிவிட்டது. சாதி வெறியன் இன்னும் அந்த ஊருக்குள் தாழ்த்தப்பட்ட மக்களை அச்சுறுத்தி கொண்டே உலவிக் கொண்டிருக்கிறான். இதுவரை கைது செய்யப்படவில்லை. அதான் சொல்கிறேன், காயாபட்டி முதல் கல்லுப்பட்டி வரை மதுரை மாவட்டத்திலே சாதி வெறி ஆட்டம் தலைவிரித்தாடுகிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் நேற்று மாணவர்களிடத்திலே பேசினார். மாணவர்கள் எல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். வரவேற்கிறோம், உங்கள் அறிவுரையை வரவேற்கிறோம். அதே மாணவர்களிடத்திலே சாதி ஒழிப்பு அரசியலை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று இது ஆட்சியர் சொல்வதற்கு துணிச்சல் இல்லை. மிக நேர்மையான அதிகாரியை போல இவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். முதலில் மதுரை மாவட்டத்தில் நடைபெறுகிற இந்த சாதி வெறியாட்டத்திற்கு, இந்த கேடுகட்ட அவலத்திற்கு வெட்கப்பட வேண்டியவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியரும் மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் தான். இவர்களுக்கு துளியளவு அச்சமில்லாமல் இந்த மதுரை மண்ணிலே சாதி வெறியாட்டம் இன்றைக்கு வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது சொன்னால் இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுடைய போராட்டம் இன்னும் வீரியமாக இருக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி இந்த போராட்டத்தை முன்னெடுத்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், காயாபட்டியில் போடப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமான போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று திரள வேண்டிய ஒரு தேவை ஏற்படும் என்பதை சொல்லி வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.